நம்ம ஏர்போர்ட்டில் போய் இறங்கின உடனே இமிக்ரேஷனுக்காக போயிருந்தோம். அங்கே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு நம்மளை டக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு நிறைய என்கொயரி பண்ணாங்க. நம்மளும் பதில் சொன்னோம். இலங்கை நாட்டில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் அவர் சொல்கிற வார்த்தை, அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, அவர் உங்களை பார்த்து அனுசரித்து அனுப்பிச்சி வைப்பார். இதே வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் உங்களை பார்த்து அனுப்பிச்சி வச்சுருவார். லஞ்சம் கேட்டாங்க. இந்தியன் ருபிக்கெல்லாம் இங்கே வந்து மதிப்பு கிடையாது, not value in Sri Lanka அப்படின்னாரு. எங்களுக்கு டூரிஸ்ட்லாம் முக்கியம் கிடையாதுங்க, எங்களுக்கு வந்து we need a business, business தான். தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த பிரெட்டை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ, அந்த ஒரு புகைப்படம் போதும் இலங்கையும் வந்து எந்த அளவு வறுமையில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. கொழும்பு நகரில் வந்து லோட்டஸ் டவர்னு ஒன்று இருக்குங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு தாமரை மாதிரி இருக்கும், ரொம்ப உயரமான ஒரு டவர். ஒரு நாட்டிற்கு உள்ளே இருக்கிற ஒரு பகுதியில் அங்கே உள்ளே போகிறதுக்கே அந்த நாட்டு மக்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சைனீஸ் அவர்கள்லாம் வரும்பொழுது அவங்க மட்டும் நேராக உள்ளே போகிறாங்க, இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் அது மொழி புரியணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வீடியோ பாருங்கள்,
ගෑණි එක්කලා ගෙනාවා මේ සිලින්ඩරේ. සිලින්ඩරේ ගෙනවට මට කවුරුත් පිහිට වුණේ නෑනේ. මම රටට සේවයක් කරන්න බව මේ මිනිස්සුන්ට තේරෙන්නේ නෑනේ.
இவங்க பேசி அழுவுறது என்னன்றது நம்மளுக்கு புரியலை, ஆனால் உணர முடியுது.
තේරුන්නේ.
சரி, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து சில ஆறுதலான சில விஷயங்கள்லாம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் வந்து செய்வாங்கன்னு பார்த்தா அதற்கு நேருக்கு மாறாதான் எல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் பெட்ரோல் கிடைக்கல, எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்யூவில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எப்படி பெட்ரோல் கிடைச்சிச்சு, மக்கள்லாம் கொதிச்சுட்டாங்க.
ඕසි මහත්තයා SSB මේ අවසරය දෙන්න බෑනේ. මේක ඉහළින් ඇවිල්ලා.
விவாத மேடை நம்ம நடக்கிற மாதிரி அங்கேயும் நடந்தது. அங்கே வந்து எவ்வளோ வந்து விலை சம்மந்தமாக இருக்குது, பெட்ரோல் விலை டீசல் விலை எவ்வளோ போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு நோட்ஸ் எடுத்து என்ன பண்ணுறாரு, ஒவ்வொன்றா செக் பண்ணுறாரு.
නෑ.
ඇමතිතුමා දන්නේ නැහැ ඩීසල් මිල. පෙට්‍රල් මිල කීයද?
පෙට්‍රල් නම් 200 ගාණක් වෙනවා.
பிரபல செய்தி நிறுவனம் ஒன்று இலங்கையினுடைய அமைச்சர்கிட்ட நேரலையில் கேள்வி முன்வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் மின் துண்டிப்பினால் மக்கள் அவதிப்படுறாங்க, அப்படி செய்தி வருதுன்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த அமைச்சர் சொல்கிறாரு,
Out in Colombo, you will find that all the neon signs are on. Out in Colombo, you will find that all the neon signs are on.
தண்டோரா தமிழன் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை நாம் இப்போ சமீபத்தில் தாங்க போயிட்டு வந்திருந்தோம். ஸோ நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, செய்திகள் வழியாக பார்த்துருப்பீங்க. இது நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நம்ம வந்து பேச போல் யதார்த்த சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம உணர்ந்த விஷயம் இப்போ நடந்துகிட்டு இருக்குதுன்ற அப்படின்றத நம்ம உணர்ந்த விஷயங்களை வச்சு உங்கள்கிட்ட நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நண்பர்கள் தெரிஞ்சவங்கெல்லாம் இப்போ தானே போயிட்டு வந்தீங்க, என்ன நடக்குது இலங்கையில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. அவர்களுக்கு ஒரு பதில் தர விதமாக நம்ம பார்வையாளர்களுக்கும் வந்து சில விளக்கங்கள் நம்ம சைட்லேருந்து கொடுத்த விதமாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இலங்கை எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆசியாவிலேயே இயற்கையான ஒரு நாடு. நேரடியாக பார்த்தோங்க, இயற்கையெல்லாம் சூப்பர், அதெல்லாம் எந்த ஒரு குறைவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது, அதில் எந்த இதுவும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த நாட்டிற்கு முக்கியமானதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட்டு முதுகெலும்புன்னு சொல்லலாம் இலங்கைக்கு. ஏன்னா அதுலேருந்து வர வருவாய் தான் வந்து அதிக அளவு அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்கன்றது நிறைய தகவல்கள் இருந்து நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு டூரிசம் இதில் நம்மளுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அந்த ஏர்போர்ட்டில். ஸோ அதை தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏர்போர்ட்டில் போய் இறங்கின உடனே எமிக்ரேஷனுக்காக போயிருந்தோம். அங்கே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு நம்மளை டக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு நிறைய என்கொயரி பண்ணாங்க. நம்மளும் பதில் சொன்னோம். சிங்களம், இங்கிலீஷ், தமிழ் பேசினாங்க, மாற்றி மாற்றி பேசினார். சிங்களம் இங்கிலீஷ் நிறையா பேசினார், தமிழ் அவ்வளோவா பேசலை. கேட்கும்பொழுது டாலர் இருக்குதா அப்படின்னாரு. டோலர் இருக்குதா அப்படின்னாரு. டாலர் இல்லைங்க நம்மள்கிட்ட, இங்கே மாற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க ஏர்போர்ட்டில். நம்ம மாற்றுறதுக்காக நம்ம இது டாலர் இல்லாமல் எதுக்கு வந்தீங்க? நோ நோ நோ, உங்களுக்கு இங்கே பர்மிஷன் கிடையாது, நீங்கள் உடனே ரிட்டன் கிளம்புங்க அப்படின்னு. எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோம், நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. அதே நேரத்தில் ஏர்போர்ட்டில் மாற்றிக்கலான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஏர்போர்ட்டில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். இமிக்ரேஷனுக்குள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு இது பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அவர் இல்லை, நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்க, நீங்கள் யார், என்ன, இல்லை இந்த மாதிரி டூரிஸ்ட்டுக்காக வந்திருக்கோம், இஸ்லாமிக் பிளேசஸ்லாம் நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லும் போதே இன்னொருத்தர்கிட்ட கூட்டு போயிருந்தார். அவர் தமிழ் கொஞ்சம் நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசினார். அதாவது இலங்கையில் இருக்கிறவங்க பேசுகிற அளவுக்கு எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசினார். ஃபுல்லாக அவரும் விவரங்கள்லாம் கேட்டுட்டு, நீங்கள் டாலர் இல்லாமல் இங்கே வந்துடக்கூடாது, சார் டாலர்லாம் வரல, இங்கே வந்து மாற்றிட்டு நான் அதுக்கப்புறம் நாம் வந்து அதை பயன்படுத்துவோம், நாங்கள் மாற்ற இருக்கோம், என்ன சொல்லுங்கள், நாங்கள் மாற்றி கூட இப்போ நாங்கள் வரோம். நாங்கள் இல்லை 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 நீங்கள் பண்ணது ஒரு இது, எங்கே போகிறீங்க, எந்தெந்த இடத்துக்கு போகிறீங்கன்னு எல்லாம் என்கொயரி பண்ணார். இங்கெல்லாம் அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் போகக்கூடாது, ஏன் இது பண்ணுறீங்க? சரி சார், நாங்கள் பர்மிஷன் இல்லைன்னா நாங்கள் போகலை, நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம் நாங்கள். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட அவர் என்ன கேட்குறாரோ அதை கொடுத்துருங்க, அவர் பார்த்து உங்களை அனுப்பிச்சி வச்சுருவார். எப்படிங்க இலங்கை நாட்டில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் அவர் சொல்கிற வார்த்தை, அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, அவர் உங்களை பார்த்து அனுசரித்து அனுப்பிச்சி வைப்பார். இதே வார்த்தையே பயன்படுத்தினார். அவர் உங்களை பார்த்து அனுப்பிச்சி வச்சுருவார். லஞ்சம் கேட்டாங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில். எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலை, கூட இருக்கிறவங்களுக்கும் அவருக்கும் என்ன செய்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. 2 செகண்ட் அப்படியே நாங்கள் பேசாமல் இருந்தோம். அதை பக்கத்தில் அவர் நின்றுட்டு இருந்தார். அந்த இமிக்ரேஷனில் அந்த மெயின் செக் பண்ண, ஃபஸ்ட்டு செக் பண்ண நின்றுட்டு இருந்தார். பார்த்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துட்டு எல்லாம் இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூப்பிட்டு போயிட்டு ஸ்டிக்கர் பேரெல்லாம் கேட்டுட்டு எல்லாம் சீல் வைக்கும் போது இங்கே டாலர் இல்லாமல் வரக்கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சரி சார் ஓகே. அதே மாதிரி இந்தியன் ருபிக்கெல்லாம் இங்கே வந்து மதிப்பு கிடையாது, not value in Sri Lanka அப்படின்னாரு. சரி சார் ஓகே அப்படின்னா. இல்லை சார் நான் கேட்டேன், நம்மளுக்கு வந்து இல்லை சார் இது டூரிஸ்ட்டு பர்பஸ்க்காக தான் நம்ம வந்திருக்கிறோம், எங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும். இப்போ டக்குன்னு இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, ஏன் இந்த மாதிரியான ஒரு இதுன்னு கேட்கும் பொழுது எங்களுக்கு டூரிஸ்ட்லாம் முக்கியம் கிடையாதுங்க, எங்களுக்கு வந்து we need a business, business தான், நாங்கள் எதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஒன்றும் புரியலை. இப்போ நம்ம வந்து தெரிஞ்ச தகவல் உண்மையா இல்லை இங்கே நடக்கிறது உண்மையா அப்படின்றது யோசனை இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னா டாலர் அங்கே அதிக அளவு தேவைப்படுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பட்டிருக்கிறாங்க சைனா நாட்டுக்கிட்ட. ஏன்னா கடன் தொகை ஃபுல்லாக டாலரில் வாங்கியிருக்கிறாங்க. டாலர் இல்லை, இறக்குமதி இருக்கிற அளவுக்கு ஏற்றுமதி ஒன்றும் கிடையாது. நிறைய பொருட்களை வாங்கி குமிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த இலங்கை வந்து பார்த்திங்கன்னா சுயசார்பு நாடுன்றது அந்தளவு இல்லை. இயற்கை வளங்கள் நிறையா இருக்குது. நிறைய உணவுப் பொருட்கள்லேருந்து வெஹிக்கிள்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி தான். அதை நாம் வந்து கண்கூடாக நம்ம வந்து நேரடியாக பார்க்க முடிஞ்சிச்சு. நம்ம ஊரில் இருக்கிற அந்த டிவிஎஸ் குரூப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் அங்கே வந்து இறக்குமதி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே இருக்கிற அந்த பல்சர் வண்டிலாம் அங்கிட்ட 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விலைவாசிலாம் அந்த அளவுக்கு அங்கே அதிகமாக இருக்குது.
அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. ஸோ எங்களுக்கு இது ஒரு மோசமான ஒரு இன்சிடெண்ட்டுன்னு சொல்லலாமா இல்லை ஒரு வித்தியாசமான அனுபவம்னு சொல்லலாமான்றது எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் இந்த சூழ்நிலையை ஷேர் பண்ணால் நல்லா இருக்குன்றதுக்காக ஷேர் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா சோஷியல் மீடியாவிலும் வைரலாக போயிட்டுருக்கிற விஷயம் அந்த ப்ரெட்டை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீ பிடிச்சி எரியிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு புகைப்படம் போதும் இலங்கையின் வந்து எந்த அளவு வறுமையில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. ஏன் அவர் அந்த மாதிரி ப்ரெட்டை வச்சுட்டு எரிஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்களா? அந்த நாட்டில் நிறைய ப்ரெட் ஐட்டம் தான் வந்து அங்கே தயாரிக்கிறாங்க. காலை உணவு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு தான், பன்னு நிறைய இருக்கும். எந்த கடைகள்னாலும் நீங்கள் பார்க்கலாம், அதிக அளவு இருக்கும். அவங்களுடைய பிரதான உணவாக ப்ரெட் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய விலையேற்றம் அதுக்கும் தானே, எப்படி கொடுத்து அவங்களால வாங்க முடியும்? அதனால தான் வந்து அந்த ஒரு 2 பேர் ஃபோட்டோ செம வைரல். அதை பார்க்கும்போதே அந்த நாட்டினுடைய ஏழ்மை எந்த அளவு போயிருச்சு அப்படின்றத நேரடியாக நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு யதார்த்த சூழ்நிலை அந்த நாட்டில் இருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனாவுடைய ஆதிக்கம் வந்து அதிகம் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறது உண்மை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா கொழும்பு நகரில் வந்து லோட்டஸ் டவர்னு ஒன்று இருக்குங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு தாமரை மாதிரி இருக்கும், ரொம்ப உயரமான ஒரு டவர். இலங்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த டவரை நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலில் கூட அந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ் நம்ம போட்டிருப்போம். அந்த லோட்டஸ் டவருக்கு போயிருந்தப்போ அங்கே நம்ம உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்கும் பொழுது கிடைச்ச பதில் என்ன அப்படின்னா, இந்த நாட்டினுடைய பிரஜையாகிய எங்களுக்கே இங்கே உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இதுவும் கேட்கறதுக்கு ஷாக்காக இருந்துச்சு.
நான் உங்கள் தண்டோரா தமிழன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொழும்புல இருக்கோம். இப்போ நம்ம கொழும்புல இருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொழும்பு தாமரை கோபுரம், அதாவது கொழும்பு லோட்டஸ் டவர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சைனா கையில இருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டோட கையில கிடையாது. அதனால நம்ம உள்ள போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு பர்மிஷன் கிடையாது. நம்மளுக்கு மட்டும் கிடையாது, இந்த நாட்டு மக்களுக்கும் இங்க போறதுக்கு அனுமதி கிடையாது. இது கேட்கும் போது சில விஷயங்கள்லாம் ஆச்சரியமா இருக்கு. அந்த நாட்டுல இருக்கிற ஒரு பகுதியவே வந்து அவங்களால உள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை மனசுக்கு வருத்தக்கூடியது.
இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சைனீஸ் அவர்கள்லாம் வரும்பொழுது அவங்க மட்டும் நேராக உள்ளே போகிறாங்க, இருக்கிறாங்க. ஒரு நாட்டிற்கு உள்ளே இருக்கிற ஒரு பகுதியில் அங்கே உள்ளே போகிறதுக்கே அந்த நாட்டு மக்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு சாத்தியமான்னு நினைக்கிறப்ப இலங்கையில் அது சாத்தியன்றது இதை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் கடன் அதிகமாக வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலைனால தன்னுடைய துறைமுகத்தையே அந்த நாடு வந்து சைனீஸ் கையில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா கடன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம போயிருக்கும் பொழுதே ஓரளவு எல்லோரும் வெக்ஸாக இருந்தாங்க. சில பேர் ஓப்பனாக சொன்னாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சொன்னாங்க, ஒரு மாதிரி பூசி மூணு ப்ராப்ளம் சொன்னாங்க. சில பேர்லாம் <clears throat> நம்ம கடுமையாக பேசினாங்க.
காரில் நிப்பாட்டினா ஒரு டோக்கன் போடுவாங்க. அங்கேயே கூட வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு, பணத்தை வாங்கின உடனே ஏதோ ஒரு புலம்புறாங்க. என்னங்க புலம்புறீங்கன்னு கேட்டால் அப்படியே கொட்டுறாரு அவர். விலைவாசி அதிகமாக இருக்குது, இது அதிகமாக இருக்குது, அது அதிகமாக இருக்குன்னு எல்லாம் கொட்டுறாரு. இப்போ சொல்கிற விலைவாசி தான் அங்கேயுமே நிறைய வரிசையில். நம்ம போகும்போது வந்து ஜனவரி மாதம் நம்ம வந்து போயிருந்தோம். பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் அங்கே இருந்தோம். நம்ம முடிச்சுட்டு வந்தோம். நம்ம அங்கே சூழ்நிலை ஓரளவு கண்ட்ரோல் இருந்துச்சு, பெட்ரோல் கிடச்சிச்சு, எல்லாம் கிடச்சிச்சு. நம்ம இருந்தப்பைக்கும் இப்போக்கி விலைவாசி ஏற்றம் வரலும் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு 90 ரூபாய் கிட்டக்க அதிகமாகிடுச்சு. அப்பயே தட்டுப்பாடு இருந்துச்சு, ஆனால் இந்த அளவு இல்லை. ஒருவேளை இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை அப்போ இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். நண்பர்கள் வந்து பேசும்போது சொல்கிறாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நாங்கள் வந்து க்யூவில் நிற்கணுங்க. அத்தியாவசிய பொருளுக்காக, பெட்ரோலுக்காக, மண்ணெண்ணெய்க்காக, கேஸுக்காக க்யூவில் நிற்கணும். சாயங்காலம் எல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு போன உடனே கரண்ட் இல்லை. கரண்ட்டுனா ஒரு மணி ரெண்டு மணி நேரம் கிடையாதுங்க, 7 மணி நேரம் 8 மணி நேரம். பொதுவாக சொல்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னும் அதிகமாகவே அங்கே வந்து அங்கே நடக்குது. அந்தளவு பாதிப்பு. க்யூவில் நின்று நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மயக்கம், உடல்நிலை சரியில்லாமல் போகுது, பிரச்சனைகள் வருது, நிறைய பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் அது புரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, மொழி புரியணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வீடியோ பாருங்கள்.
මගේ සිලින්ඩරේ ගෙනවට මට කවුරුත් පිහිට වුණේ නෑනේ. මම රටට සේවයක් කරන්න බෑ මේ මිනිස්සුන්ට තේරෙන්නේ නෑනේ. මට හරිම දුකයි. ඇත්තම.
කඩේ වැඩිපුර ගන්න ඕනේ. ඒ වැඩිපුර ගත්තොත් තමයි පිටි පැකට් දෙකක් දෙන්නේ. ඒ දෙකක් ගන්න පොලිමේ ඉඳලා ඈ අපිට නම් තේ ඕනේ නෑ. වතුර ටිකක් බීලා ඉන්න පුළුවන්. අර ළමයි නැගිටින්නේ අම්මේ කුක්කු කියනවා. කුක්කු කියා දපෙලේ පිච්චිලා යනවා.
இவங்க பேசி அழுவுறது என்னன்றது நம்மளுக்கு புரியலை, ஆனால் உணர முடியுது. அந்த சூழ்நிலை எந்த அளவு மோசமாக இருக்குது அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா அந்தளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மக்கள். ஏன்னா உணவு வேணும்லங்க, குழந்தைகளுக்கு, வீட்டில் முதியவங்களுக்கு, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இயங்குறதுக்கு உணவு வேணும். வேலை செய்கிறதுக்கு வண்டி தான் இப்போ பிரதான ஒரு வாகனமாக மாறிடுச்சு. இதுக்கே தட்டுப்பாடுன்றப்ப எப்படி இயங்குவாங்க மக்கள் நாள் கணக்காக? அவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா வெறுப்படைஞ்சிட்டாங்க மக்கள். அதுதான் சமீபத்தில் வந்து 2 தினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய பிரதான மாளிகையில் போய் கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர், 1 லட்சம் பேர் கிட்டக்க சுக்குன்னு சொல்கிறாங்க. தகவல் வந்து 50,000ன்னு சொல்கிறாங்க. கூடி வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்குச்சு. சரி, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்குறாங்களே, அவங்களுக்கு வந்து சில ஆறுதலான சில விஷயங்கள்லாம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிகாரிகள்லாம் வந்து செய்வாங்கன்னு பார்த்தா அதற்கு நேருக்கு மாறாதான் நல்லா நடக்குது. அந்த நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இந்த ராஜபக்ஷ அவங்க ஃபேமிலியுடைய சேர்ந்த ஒருத்தர் தான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபுல்லாக வெளிநாட்டு வாகனங்களில் வந்து நிறைய பேர் கூட்டம் திரட்டி போகிறார்.
ஒரு பக்கம் பெட்ரோல் கிடைக்கல, எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்யூவில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எப்படி பெட்ரோல் கிடச்சிச்சு, மக்கள்லாம் குதிச்சுட்டாங்க. அங்கங்கே எல்லாரும் குதிச்சு போலீஸை கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கு பெட்ரோல் இல்லை, இவங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு, உங்களுக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க? எரிச்சல் ஆயிட்டாங்க மக்கள்.
මුලින්මනේ දෙන්න ඕනේ. ප්‍රාදේශීය ලේකම්ට මාතත් OIC මහත්තයාට SSP මේ අවසරය දෙන්න බෑනේ. මේක ඉහළින් ඇවිල්ලා තියෙන්නේ. ඉහළින් ඇවිල්ලා අපේ එකෙක් දෙන්න කන්නඩ යන මුන් මේ රේස් කරනවා මේ මේන් රෝඩ් එකේ.
ඔය මත මේකට අවසර දීලා තියෙනවද? දැන් මාවත් හැප්පෙන්න ගියා. මම එද්දි.
රැලි එකට අවසර දීලා.
රැලි එකට.
ඔය ඔන්න බයිසිකල් තියෙනවා. ඔන්න බලන්නකෝ බයිසිකල්.
அவர் அது மட்டும் பண்ணலை, இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க, இவங்க பண்ணுறதுக்கும் நேருக்கு மாறாக இருக்குது. அவங்களே குதிச்சிட்டாங்க. அவங்க இங்கே வந்து கோ பேக் ஹோம், எல்லாரும் வீட்டுக்கு போங்க, இந்த ஃபேமிலியே எங்களுக்கு வந்து, ஏன்னா அந்த நாட்டை ஆள்றது வந்து ஒரு குடும்பம்ன்றது நல்லா தெரியும். ஃபுல்லாக எல்லாருமே வெளியே போங்க, வேறு ஏதாவது நடக்கட்டும், ஏன்னா எங்களுக்கு இதுக்கு மேலே முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து தான் போராட்டங்கள் எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் வந்து கேட்டாலுமே கொதிச்சு எழுதுறாங்களாம். அந்தளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை வந்து இந்த நாட்டில் வந்து போயிட்டுருக்குறது தான் உண்மை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டினுடைய அமைச்சரை வந்து விவாத மேடை நம்ம நடக்கிற மாதிரி அங்கேயும் நடந்தது. அங்கே வந்து எவ்வளோ வந்து விலை சம்மந்தமாக இருக்குது, பெட்ரோல் விலை டீசல் விலை எவ்வளோ போயிட்டுருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு நோட்ஸ் எடுத்து என்ன பண்ணுறாரு, ஒவ்வொன்றா செக் பண்ணுறாரு.
ආයුබෝවන් ඇමතිතුමා.
ආයුබෝවන්.
දැන් ඩීසල් කීයද?
අදද? අද වෙනකොටද?
ඔව්.
අද වෙනකොට ඩීසල් මිල
අඩුම ගානේ ජනතාවගේ ඉතාමත් පල්ලෙහා තියෙන ඒ මූලික අවශ්‍යතාවල මිල ගණන්වත් දන්නේ නැත්තේ.
அந்த விவாதம் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் கொஷின் பண்ணவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன் இது கூட தெரியாமல் எதுக்கு நீங்கள் வரணும்? இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரிகள் வந்து அங்கே இருக்கிறாங்கன்றது அப்படியே நேரடியாக அவங்களே வெளிப்படுத்துகிறாங்க. இதை பார்த்த மக்கள்லாம் வந்து டென்ஷன் ஆகிறாங்க. ஏன்னா இது கூட தெரியாமல் தான் இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அதிகாரியாக நீங்களாம் இருந்திருக்கிறீங்களா, அமைச்சராக நீங்கள் இருந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. அதோடைய வெளிப்பாடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க பாட்டும் எங்கே எதுனாலும் கேமரா கிடச்சாலும் திட்டுறாங்க.
කොහොමද ගෝඨාභය ආණ්ඩුව?
යන්නේ නෑ. ඒ යන්නේ නෑ ඔය කාලා කලින්. අර එක එක වල්ලක් කුණු වෙලා අර පේන්නේ නැද්ද දැන් බෙහෙත් දෙනවා. කෙලලා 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 දැන් වලු කුණු වෙලා තුනෙන් තුනම ඉවරයි.
මේ ගන්න පඩිය පිටි එකටයි ලාම්තල් ටිකටයි ගෑස් එකටයි ඉවරයි. දවස් 20ක් බඩගින්නේ.
හරි ඩොලර් නෑ කියමුකෝ. දැන් මේ අදද ඩොලර් නැති උනේ කියන්නකෝ. අදද ඩොලර් නැති උනේ. මේ මීට කලින් දන්නේ නැද්ද? ලංකාවට තෙල් ගේනකොට ගිවිසුමක් අත්සන් කරන්න ඕනේ කියලා දන්නේ නැද්ද? අවුරුදු 100කට වළංගු හරි අවුරුදු 50කට හරි වළංගු ගිවිසුමක් අත්සන් කරන්න ඕනේ කියලා දන්නේ නැද්ද? දැන් රට ණය වෙලානේ තියෙන්නේ. රට ණය වෙලා තියෙන්නේ. අපි ණය වෙලා ඉන්නේ. අපි ණයට කනවා.
පවුලක් එකතු වෙලා මුළු රටක්ම විනාශ කරනවා. මුළු රටක්ම විනාශ කරනවා පවුලක් එකතු වෙලා.
මේ රටේ ආර්ථිකය කළමනාකරණය කරගන්න බැරි නම් මේ රටේ මොකද්ද කළමනාකරණය කරගන්න පුළුවන් වුණේ?
ඉල්ලන එක්කෙනෙකුට හොඳ එක්කෙනෙකුට දීලා මේගොල්ලන්ට යන්න කියන්න. ඕනේ අපේ කාලේ ඉවරයි. අපේ තරුණ ළමයි ජීවත් වෙන්න.
யாராவது கொண்டு போனாலும் அவங்க பாட்டு திட்டுறாங்க, டென்ஷன், வாய் விட்டு கோவப்படுறாங்க, அழுகுறாங்க, அவங்க உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. இதாங்க யதார்த்த சூழ்நிலை. பிரபல செய்தி நிறுவனம் ஒன்று இலங்கையினுடைய அமைச்சர்கிட்ட நேரலையில் கேள்வி முன்வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, மக்கள்லாம் இவ்வளோ தூரம் ஒரு பவர் கட்டில் துன்பப்பட்டுட்டு இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் மின் துண்டிப்பினால் மக்கள் அவதிப்படுறாங்க, அப்படி செய்தி வருதுன்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த அமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் வேணால் கொழும்பு வந்து பாருங்கள், நியான் லைட்ஸ்லாம் ஃபுல்லாக ஆனில் தான் இருக்கும் அப்படின்னு.
You are running not semi-brownouts for up to 7.5 hours a day. I mean, how much more can the average Sri Lankan be squeezed is what I'm trying to ask.
Although you say that if you go about in Colombo, you will find that all the neon signs are on. If you go about in Colombo, you will find that all the neon signs are on.
இந்த பதில் நம்மளுக்கு கேட்கும் போதே எப்படி இருக்கு? நாட்டு மக்களுக்கு எவ்வளோ தூரம் கோபத்தை வரவழைச்சிருக்கும். இந்த நாடு வந்து இன்னும் சில காலங்கள் வந்து பயங்கர நெருக்கடி போகும். ஏன்னா இன்றைக்கு கூட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட ஏகப்பட்ட போராட்டங்கள் வந்து அங்கே வெடித்து நிறைய இடங்களில் வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. அதை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் எந்த அளவு போகும், உச்சக்கட்டத்தை போகுன்றது தெரியலை. சமீபத்தில் இந்தியாட்டிருந்து கடன் உதவி வந்து பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி பத்துமான்றதும் தெரியலை. ஸோ யதார்த்த சூழ்நிலை வந்து இன்னும் மோசமாக இருக்குன்றது தான் நம்ம உணர்ந்த விஷயம். எல்லாரும் வெடித்து எழ ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனைகள்லாம் பெருசு பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. நாட்டில் ஆட்சியே வேண்டாம், ஃபுல்லாக வெளியே வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி டூரிசம் வந்து எந்த அளவு முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் கூட அந்த நாட்டுக்கு டூரிசம் போன ஒரு பெரிய யூடியூபர் கூட வந்து இந்த நாட்டில் இருக்க முடியல, கரண்ட் இல்லை, கேமராவுக்கு சார்ஜ் போட முடியல, பவர் பேங்க் சார்ஜ் போட முடியல, எங்களால் லேப்டாப்புக்கு சார்ஜ் போட முடியல, அதனால் நான் வந்து கிளம்புறேனாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ இவங்கள பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டூரிசம் முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா இதனால் ஃபுல்லாக தடைப்படுது. இன்னும் நிறையா அங்கே ஏர்போர்ட் நடக்கிற விஷயங்கள் நிறையா வந்து நம்மளை வந்து வெறுப்படைய வச்சு தான் வெளியே அனுப்புகிறாங்க. இந்தியான்றதுனாலயா என்னன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் இது ஒரு அண்டை நாடு இலங்கை. அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் மனிதர்கள் தான். கூடிய விரைவில் இலங்கை நாடு நல்ல நிலைமைக்கு வரணுன்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. மேலும் இது போன்றது ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
பெண் தன்னுடைய மானத்தை மறைப்பதற்கு நீ இதை கொண்டுதான் மறைக்க வேண்டும், இந்த அளவுதான் மறைக்க வேண்டும், உன்னுடைய உடலை இப்படி நீ வெளிப்படுத்தி காட்ட வேண்டும், இந்த பகுதியை நீ மற்ற ஆண்களுக்கு காட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவதற்கு நீதிபதி அல்ல, அவருடைய தந்தை வந்தாலும் அவருடைய பாட்டன் வந்தாலும் அவருடைய முப்பாட்டன் வந்தாலும் எந்த கொம்பனுக்கும் இங்கு தகுதி இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிரான போக்கை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான போக்கை நீதிமன்றங்கள் அவ்வப்போது அவர்களினுடைய பங்காக இன்றைக்கு அநீதியை இஸ்லாமிய சமூகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஆட்டை கிடைத்து மாட்டை கிடைத்து ஒன்றின் பின் ஒன்றாக இன்றைக்கு எங்கு கை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய வீட்டு பெண்களிடத்தில் அவருடைய சட்டத்தை, அவருடைய திமிரை, அவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த நினைக்கிறார்கள். ஹெச் ராஜா அவர்கள் அடிக்கடி சொல்லி காட்டுவார்கள், ஹைகோர்ட்டாவது என்று சொல்வார்கள். திரும்ப திரும்ப அழுத்தமாக அதை சொல்லி காட்டியதை போல இவர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று.